எங்கள் சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். சந்தகி சாப்பிடலாம். இன்றைக்கி சந்தைக்கு தான் சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்துச்சு, அதான் வாங்கிட்டு வந்து செஞ்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? ஒரு வாரமாக நான் லைவே வரவே இல்லைங்க. இன்றைக்கி தான் வர்றேங்க. எங்கள் சேனல் புதுசாக போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி சந்தைக்கு செஞ்சங்காட்டி எனக்கு நேரத்துலேயே பசி ஆயிடுச்சு, அதனால இப்போ சாப்பிட்றேங்க. சந்தைக்கு சாப்பிடணுன்னு ஆசை இருந்துச்சு, அதனால கடைக்கு போனேன், போய் வாங்கிட்டு வந்தேங்க. கொஞ்சம் காரமாக போட்டேன், சுருக்குன்னு இருக்கும், காரம் ஜாஸ்தி. வெள்ளரி வெங்காயம் தான் போட்டுங்க. ஞாயிற்றுக்கிழமை தைப்பூசம் வருதுங்க. மலைக்கு செஞ்சேரி மலைக்கு வாங்க. அது முருகன் கோயில் தாங்க, மந்திராசல மூர்த்தி. வாங்க, அங்கே வந்து எல்லாம் சாமி கும்பிடுங்க. எல்லாமே நடக்கும், நல்லபடியாக நடக்குங்க. நம்ம வேண்டி கும்பிடுறது கண்டிப்பாக நடக்குங்க. வாங்க. அங்கே தேர் ஓடுங்க, தங்கத்தேர் ஓடுது. இந்த வருஷம்தான் தங்கத்தேர் செஞ்சு இந்த வருஷம் தான் தங்கத்தேர் ஓடுதுங்க. எல்லாம் வாங்க, வந்து பாருங்கள், சாமி கும்பிடுங்க. தேர் ஓடுது, பார்த்து சாமி கும்பிடுங்க. காரம் ஜாஸ்தி.
செஞ்சேரி மலைக்கு கண்டிப்பாக வாங்க, வராமல் இருந்துடாதீங்க. எல்லாம் செஞ்சேரி மலைக்கு வாங்க, வந்து எல்லாம் சாமி கும்பிடுங்க. சரி, நல்லா கூட்டம் பயங்கரமாக இருக்குங்க. வெள்ளிக்கிழமைக்கு, இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு, அப்புறம் புதன்கிழமைக்கும் இருக்குங்க. வாங்க. கார்த்தோ சாப்பிட்டாரு. அப்புறங்க நான் ஒரு வாரமாகவே வரவே இல்லை, லைவே வரல, வீடியோவும் அதிகமாக போடல. இனி வரேங்க. காரம். வீட்டில் சாப்பிட்டாலும் திட்டுவார். அவருக்கு எங்கள் மாமாக்கெல்லாம் காரமே பிடிக்காது, எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம். வாங்க. இதே முடிஞ்சது. இன்னும் பேரே வர மாட்டேங்குது. சந்தைக்கு சந்தையே முடிஞ்சுது. ஐயோ, இந்த காய் வண்டிக்கார அதை விட. ஆமாம், காய் விற்க வந்துட்டாங்க. போடா. லைக் பண்ணுங்க. எங்கள் சேனல் புதுசாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
போடா. மிளகாயும் போட்டு சாம்பார் தூளும் போட்டு அது காரம். நெஞ்சு இருக்கு. வாங்கக்கா வாங்க வாங்க. எங்கள் சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே எழுதுது. டைம் எவ்வளோச்சு? மணி 8 போதா? 8 ஆயிடுச்சு. வாங்க. இல்லை, என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்தாச்சா? காரம் தண்ணி வேறு வேணும். வாங்க, எங்கள் சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
வாங்க, எங்கள் சேனல் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.